ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பதினொன்றாம் வகுப்பில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற புத்தகத்தில் தமிழகத்தில் அரசியல் சிந்தனைகள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த நோட்ஸை தான் பார்க்க போகிறோம். இந்த பாடம் வந்து டிஎன்பிஎஸ்சியோடைய நியூ சிலபஸில் ரெண்டு இடங்களில் கவர் ஆகுது. அது எங்கே கவர் ஆகுதுங்கிறத நான் காட்டிடுறேன். நான் எடுத்திருக்கிறது குரூப் ஃபோர் தேர்வுக்கான சிலபஸ். கிட்டத்தட்ட குரூப் டூ சிலபஸும் இதே மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீயில் வந்து வரலாறையும் இந்திய தேசிய இயக்கத்தையும் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாரதியார் அவரை பற்றியும் தந்தை பெரியாரை பற்றியும் கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக் வந்து நம்ம பார்க்குற பாடத்துலேயும் இருக்குது. அடுத்து யூனிட் ஆறு பகுதியில் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு, சமூக அரசியல் இயக்கங்களை வச்சுருக்காங்க. இந்த யூனிட் ஆறு பகுதியில் இருக்கிற சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிறதும், தமிழ்நாட்டில் பல்வேறு சீர்திருத்தவாதிகள் அப்படிங்கிற டாப்பிக்கும் நம்ம பார்க்குற பாடத்தில் வருது. ஆக மொத்தம் நம்ம பார்க்க போகிற பாடம் ரெண்டு இடங்களில் வருது. ஸோ நல்லா முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுக்கோங்க. இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் அப்படிங்கிறது வெறும் கதையாக தான் இருக்கும். ஸோ இந்த பாடத்தை கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் அல்லது ரெண்டு டைமாவது ஸ்கூல் புக்கை வச்சு படிச்சு தான் ஆகணும். ஸ்கூல் புக்கை வச்சு படிங்க. ஆனால் போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பும். ஆனால் என்ன பண்ணுறது, சும்மா என்ன கதைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே ஆகணும். ஸோ ஜஸ்ட்டு ஒன் டைம் அல்லது ரெண்டு டைம் வாட்ச் விட்ருங்க. இதில் பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் மட்டும்தான் டேட்டா இருக்குது. அந்த முப்பது சதவீதத்தையும் நீட்டாக நம்ம நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். அந்த நோட்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை முழுமையாக பார்க்க போகிறோமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இந்த பாடத்தில் வந்து நிறைய சாப்டர் உள்ளே இருக்குது. ஃபஸ்ட்டு சாப்டர் வந்து சங்க காலத்தில் தமிழகத்தில் அரசியல் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பேசுவாங்க. குறிப்பாக வந்து திருக்குறளை எடுத்து வச்சு திருக்குறளை என்ன கொடுத்துருக்காங்கன்னு பேசுவாங்க. ரெண்டாவது சாப்டரில் வந்து பாரதியார், சிங்காரவேலர், தந்தை பெரியார் இவங்களை பற்றியெல்லாம் பேசுவாங்க. அவங்கள பற்றி நம்ம தனித்தனியாக வீடியோவில் பார்த்தா நல்லா இருக்கும். உங்களுக்கு படிக்கவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் புரியும். ஸோ அவங்கள வந்து நம்ம இதில் பார்க்க போகிறது கிடையாது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழகத்தில் முற்காலத்தில் அரசியல் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம வரலாறை பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாட்டில் முற்காலத்தில், அதாவது சங்க காலத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க மூன்று வேந்தர்கள், சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட குறுநில மன்னர்களும் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்னா ரொம்ப சிறப்பாகவே இருந்திருக்கு. எப்படிப்பா சொல்கிற அப்படின்னா அதுக்கு வரலாறு பூர்வமாக நமக்கு உதாரணமே இருக்குது. ஸ்ட்ராபோ அப்படிங்கிற ஒரு கிரேக்க வரலாற்று ஆசிரியர் இருக்கார். இவருடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னால் அறுபத்தி மூணில் பிறந்து கிறிஸ்து பிறந்து இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு கழித்து தான் அவர் இறந்துருக்காரு. அதாவது கிறிஸ்து பிறக்கும்போது இவர் இருந்திருக்காருன்னு வைங்களேன். அவர் ஒரு கிரேக்கர். அவர் அந்த காலத்தில் பாண்டியர்கள் எப்படி வந்து ராஜதந்திர வரலாறை பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதாவது ராஜதந்திரத்தை எப்படி சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத கவனித்து எழுதியிருக்காரு. ஸோ இவர் நல்லா உற்று கவனிச்சிருக்காருன்னு நமக்கு தெரியுது இல்லை? அப்போ பாண்டியர்களை பற்றி யாருக்கு தெரிஞ்சிருக்கு? கிரேக்கர்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ அப்போ எந்த அளவுக்கு அவங்க சிறப்பாக ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. ஓகே, அடுத்தது சங்க காலத்துக்கு நம்ம வரோம். கிமு முந்நூறு முதல் கிபி முந்நூறு வரையிலான காலம்தான் சங்க காலம். சங்க காலத்தை பற்றி நாமளே வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம செப்பரேட்டாகவே அந்த யூனிட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். அதை இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துட்றேன், நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சங்க காலத்தில் வாழ்ந்த மூன்று வேந்தர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட சிற்றரசர்கள் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாமே சேர்ந்து தமிழ் அரசர்களின் கூட்டமைவு அப்படிங்கிறத ஏற்படுத்தியிருக்காங்க. தமிழ் அரசர்களுடைய கூட்டமைவு அப்படிங்கிறத ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த கூட்டமைப்பு எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்குதுன்னா, பிற நாட்டு மன்னர்கள் தமிழ்நாட்டின் மீது படையெடுத்து வந்தாங்கன்னா அதை தடுப்பதற்காக உருவாக்கியிருக்கிறாங்க. இதை அகநானூறு அப்படிங்கிற சங்க இலக்கியம் குறிப்பிடுகிறது. பிற நாட்டு படையெடுப்பை தடுக்கிறதுக்காகத்தான் தமிழ் அரசர்களின் கூட்டமைப்பு இருந்தது அப்படின்னு அகநானூறு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் கலிங்க அரசன் காரவேலன் ஒரு மன்னர் இருக்கார். காரவேலான்னு சொல்லுவாங்க, காரவேலர்னு சொல்லுவாங்க. இவர் கலிங்க அரசர். கலிங்கம் என்பது ஒரிசா, ஒரிசா பகுதியை சார்ந்த ஒரு அரசன். இந்த அரசன் வந்து ஒரு கல்வெட்டை செதுக்கி வச்சிருக்காப்புல. கிமு நூற்றி அறுபத்தைந்தில் உருவாக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு. கிமு நூற்றி அறுபத்தைந்து பாருங்களேன், கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாலேயே நூற்றி அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே கல்வெட்டை உருவாக்கிட்டாங்க. அந்த கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நூற்றி முப்பத்தி ரெண்டு வருடமாக இருந்த தமிழ் கூட்டமைவு அப்படிங்கிறத அழித்தவரே இவர் தான் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது இந்த தமிழ் கூட்டமைப்பு மேலே ஒரிசா அரசன் வந்து படையெடுத்து வந்து அந்த கூட்டமைப்பையே அழிச்சிட்டாரு அப்படின்னு அந்த கல்வெட்டில் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு என்ன தெரியுது? அந்த கால மன்னர்கள் சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க, அரசியல் என்பது நல்லா இருந்திருக்கு, அவங்க கூட்டமைப்பாக சேர்ந்து செயல்பட்டுருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அடுத்தது அந்த காலத்தில் இருந்த நிர்வாகத்துக்கு நம்ம போகிறோம். எப்படி நிர்வாகம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த காலத்தில் மெயினாக இருக்கிறது வந்து சபை என்ற ஒன்று இருந்தது. சபை அப்படிங்கிறது அரசனுடைய அவை. அரசன் வந்து தலைமையேற்றிருப்பார். நாட்டுடைய உயர்ந்தபட்ச நீதிமன்றமே சபை தான். முக்கியமான வழக்குன்னா அரசனே நேரடியாக விசாரிப்பார். அடுத்து முக்கியமில்லாத வழக்கு, சின்ன சின்ன வழக்குன்னா ஒவ்வொரு கிராமத்திலேயும் ஒரு மன்றம் அப்படிங்கிறது இருந்தது. அந்த மன்றம் வந்து அந்த வழக்குகளை விசாரிச்சுட்டு இருந்தது. ஓகே, நீதியை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது அரசர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்க்கணும்ல. அதை வந்து புறநானூறு அப்படிங்கிற நூல் வந்து குறிப்பிடுகிறது. புறநானூறு அப்படிங்கிறது சங்ககால மக்களுடைய வீரம், அரசர்களின் வீரம் எல்லாத்தையும் பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல். இந்த நூல் வந்து பாண்டிய அரசனை பற்றி புகழ்து. எப்படி புகழ்து? பாண்டிய அரசன் பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள், வயோதிக மக்கள், கால்நடைகள் எல்லாவற்றையும் போர்க்காலங்களில் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பியிருக்காரு அப்படின்னு புறநானூரில் சொல்லுது. அப்போ அரசன் வந்து எந்த அளவுக்கு அற தர்மத்தோடு இருந்திருக்கான் அப்படின்னு நமக்கு தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலைன்னு ஒரு நூல் இருக்குதுங்க. இந்த பட்டினப்பாலை பல்வேறு வகையான வரிகளை பற்றி குறிப்பிடுகிறது.
அரசர்கள் எந்த மாதிரி வரி போட்டாங்க, அந்த வரிகள் என்னென்ன அப்படிங்கிறத பட்டினப்பாலை குறிப்பிடுது. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நிறைய தொழில்களை மக்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பாண்டியர் காலத்தில் ஏகப்பட்ட தொழில்கள் இருந்திருக்கு. முத்து குளித்தல் அப்படிங்கிறது சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்கள வந்து கலாத்திகர் அப்படின்னு சொல்லுவாங்க. முத்து குளிக்கிறவங்கள கலாத்திகர்னு சொல்லுவாங்க. அவங்கள பற்றியும் முதன்மை எழுத்தர்கள் இருந்திருக்காங்க, கணத்திகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள பற்றியும் பாண்டியர்களுடைய கல்வெட்டில் வந்து நமக்கு சொல்கிறாங்க. பாண்டியர் காலத்தில் முத்து குளித்தல் சிறப்பாக நடந்திருக்கு, அவங்க காலத்தில் எழுத்தர்களாக இருந்தாங்க, அவங்க எல்லா செலவுகளையும் கண்காணிச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அடுத்து பார்த்திங்கன்னா இப்படி நல்லா போயிட்டு இருந்த தமிழ்நாட்டில் ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு, கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு சமஸ்கிருதம் என்பது வருது. சமஸ்கிருதம் வரும்பொழுது கூடவே பிராமணர்களும் வர்றாங்க. அவங்க அரசர்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக மாறுறாங்க. அவங்க சொல்கிறது தான் வேத வாக்குங்கிற மாதிரி ஆகுது. நிலைமை அப்படியே தலைகீழாக மாறுது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பல்லவர் காலத்தில் தான், பல்லவர்கள் ஆட்சி பண்ணாங்கல்ல, அந்த காலத்தில் தான் வட இந்தியாவில் இருந்த ஆரிய கலாச்சாரம் தமிழ்நாட்டில் ஊடுருவியது. அப்படியே தமிழ்நாட்டுக்கு ஆரிய கலாச்சாரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சங்க காலத்தில் பெண்களுடைய நிலைமை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். பெண்கள் பெண்கள் வந்து சிறப்பாக இருந்திருக்காங்கப்பா. சங்க காலத்தில் நிறைய பெண் புலவர்கள் இருந்தாங்க. எத்தனை பெண் புலவர்கள்? இதை வந்து நாம்ளே வந்து வீடியோவில் சொல்லியிருக்கோம். முந்தைய வீடியோக்களை பார்த்தவங்களுக்கு தெரியும். சங்க காலத்தில் எத்தனை பெண் புலவர்கள் இருந்தாங்க? இது உங்களுக்கான கேள்வி. எத்தனை பேருன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்கப்பா. எத்தனை பேர் இந்த எக்ஸாமுக்காக ப்ராப்பராக நல்லா படிக்கிறீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சரி பாருங்கள், அதாவது சங்க காலத்தில் படித்து புலமையாக இருந்த பெண்களுக்கு ஔவையார் அப்படிங்கிற பட்டம் கொடுக்கறது வழக்கமாக இருந்தது. இது வந்து ஒரு பட்டம், பேர் கிடையாது, இது ஒரு பட்டம். இந்த பட்டத்துக்கு என்ன பொருள்னா மதிப்புக்குரிய பெண் அப்படின்னு பொருள். இந்த ஔவையார் பட்டத்தை வாங்கிய பெண்மணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பெண்கள் இருந்திருக்காங்க. இவங்க வந்து வெவ்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க. பெண் புலவர்கள் ஆறு பேர் இருந்திருக்காங்க. இதில் முதல் ஔவையாரை பற்றி நான் எல்லாருக்குமே தெரியும். யார் அப்படின்னா அதியமானுடைய அவையில் இருந்தவங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் இடையே நடந்த போரை வந்து தடுத்தவங்களே இவங்க தான். இவங்க வந்து அதியமான் சார்பாக தூது போயிருப்பாங்க. நெல்லிக்காயை வந்து அதியமான் கொடுத்தார் இல்லையா, அது வந்து இந்த ஔவையார் தான். இவங்களுடைய காலம் ஒன்றாவது மற்றும் இரண்டாவது நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. இவங்க யாருடைய சமகாலத்தை சேர்ந்தவங்கன்னா திருவள்ளுவர் மற்றும் கபிலர் இவங்களுடைய சமகாலத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முதல் ஔவையார். அடுத்து பிற்கால ஔவையார். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப ஃபேமஸான ஔவையார் வந்து பிற்கால ஔவையார் தான். இவங்க சோழர் காலத்தில் பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க. இவங்க நிறைய நூல் எழுதியிருக்காங்க. குழந்தைகளுக்காக, சின்ன சின்ன குட்டி பசங்களுக்காக நீதிக்கதை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் இந்த நூலை எழுதியிருக்காங்க. அதுவே கொஞ்சம் வளர்ந்த வயசு பிள்ளைகளுக்காக மூதுரை, நல்வழி அப்படிங்கிற ரெண்டு நூல்களை இந்த ஔவையார் வந்து எழுதியிருக்காங்க. சரிங்களா? இந்த ஔவையார் வந்து பிற்கால ஔவையார், பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க, சோழர் காலத்தில் வாழ்ந்தவங்க.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருவள்ளுவருடைய அரசியல் சிந்தனை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது இவ்வளோ நேரமாக நம்ம பல நூல்களை படிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த நூல் வந்து என்ன சொல்லிச்சு ஏது சொல்லிச்சுன்ட்டு. ஆனால் எல்லாமே இருக்கிற ஒரு நூல் அப்படின்னா திருக்குறள் தான். திருக்குறளில் வந்து திருவள்ளுவர் வந்து மூன்று பாலை வந்து சொல்லியிருப்பார். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இதில் அறத்துப்பால் என்பது தர்மத்தை பற்றி சொல்லக்கூடியது, அது தனி சாப்டர், அதை விட்டுருங்க. இன்பத்துப்பால் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற உறவை பற்றி சொல்லக்கூடியது, அது தனியாக விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பொருட்பால் அப்படிங்கிறது பொருளை எப்படியெல்லாம் சேர்க்கலாம், ஒரு நாடு பொருளை எப்படி சேர்க்கணும் அப்படின்னு ஒரு நாட்டுக்குரிய அரசியலை பற்றி சொல்லக்கூடியது தான் இந்த பொருட்பால். பொருட்பாலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொருட்பால் எப்படி இருக்குது அப்படிங்கிறத போக்கியார் அப்படிங்கிற புலவர், அந்த புலவர் பேரால் அமைந்த ஒரு பழைய வெண்பா பாடல் வந்து நமக்கு சொல்லுது இந்த பொருட்பால் எப்படி இருக்குப்பா அப்படின்ட்டு. பாருங்களேன். அரசியல் ஐந்து, அமைச்சியல் ஈரைந்து, உருவவல் இரண்டு, ஒன்று ஒன்கூல் இருவியல் தின்படை, நட்பு பலனேல் குடி பதிமூன்று என பொருள் ஏழாம் இவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்குது. இது ஒரு வெண்பா பாட்டு. இந்த பாட்டில் வந்து பொருட்பால் ஏழு பகுதியாக உள்ளது அப்படின்னு இந்த போக்கியார் வந்து சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். இங்கே அரசியல் என்பது ஈரை, அதாவது இருபத்தைந்து, அமைச்சியல் என்பது ஈரைந்து, ரெண்டஞ்சு ஏழு பத்து, உருவவியல் என்பது அதாவது அரண், அரண் சார்ந்தது இரண்டு. அடுத்து பாருங்க, ஒன் கூழ், கூழ் வந்து ஒன்று, படை இருவியல் தின்படை, அதாவது படை என்பது ரெண்டு, நட்பு பலனேல் அதாவது நட்பு பதினேழு, குடி பதிமூன்று. இப்படி ஏழு பகுதியாக கொண்டது தான் பொருட்பால். பொருட்பாலில் எழுபது அதிகாரங்கள் இருக்கிறது. இந்த பொருட்பாலில் நிறைய தகவலை வந்து திருவள்ளுவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அதுலேயும் குறிப்பாக பாருங்களேன், பொருட்பாலில் முதல் திருக்குறளில் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் என்ற ஆறும் உடையான் அரசருள் ஏறு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ஏறு என்பவர் யார்? ஆண் சிங்கம் தான் ஏறு. அரசர்களுக்குள்ளே ஏறு, அதாவது அரசனுங்களுக்குள்ளேயே அரசனாக இருக்கிறவன், அரசருள் அரசர் அப்படிங்கிறவர் இந்த ஆறும் உடையவன். எந்த ஆறும் உடையவன்? படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண், இந்த ஆறும் உடையவன் தான் அரசர்களுக்கெல்லாம் அரசன் அப்படின்னு பொருட்பாலில் சொல்லியிருக்கார். அடுத்தது பாருங்க, அரசனுடைய இயல்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. இறைமாட்சி அப்படிங்கிற அதிகாரத்தில் தொடங்கி இடுக்கண் அழியாமை அப்படிங்கிற அதிகாரம் வரையிலான இருபத்தைந்து அதிகாரங்களில் இருபத்தைந்து அதிகாரங்களில் அரசர், வேந்தர், நிலன் ஆண்டவர், மன்னவர் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஆறு முறை, எத்தனை முறைங்க? நாற்பத்தி ஆறு முறை ஆட்சித் தலைவனை பற்றி சுற்றி சொல்லியிருக்காரு. அதாவது அரசர்களை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. அதாவது அரசர்கள் எப்படியெல்லாம் இருக்கணும், அரசனுடைய இயல்பு என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நாற்பத்தாறு முறை சொல்லியிருக்காராம்ப்பா. அடுத்தது திருவள்ளுவருடைய மக்கள் நல அரசு. திருவள்ளுவர் சொல்கிறதே வந்து மக்கள் நலனுக்கான ஒரு அரசு இருக்கணும் அப்படிங்கிறதான் சொல்கிறாரு. அதுக்கு சில உதாரணங்களை பார்ப்போமே. இங்கே பாருங்களேன். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். அதாவது முறை செய்து மக்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை செஞ்சு மக்களை காப்பாற்றுற ஒரு அரசன் மக்களுக்கு இறை. இறைனா யாருப்பா? இறைவன். மக்களுக்கு இறைவன் போன்றவன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவே இன்னொரு இடத்துல பாருங்களேன். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. அதாவது மக்கள் எல்லாமே அரசனுடைய செங்கோலை நோக்கி வாழ்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்றாரு. அடுத்து பாருங்களேன். குடிதளியி கோலோச்சு மாநில மன்னன் அடிதளியி நிற்கும் உலகு. அதாவது மன்னனுடைய அடியை பின்பற்றி மக்கள் வந்து வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அடுத்து பாருங்க. அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரென்றே செல்வத்தை தேய்க்கும் படை. அதாவது ஒரு மன்னன் ஒழுங்காக ஆட்சி பண்ணல, மக்களை அழுக வைக்கிறான்னா அந்த கண்ணீர் அந்த கண்ணீரே அந்த நாட்டு செல்வத்தை அழிக்கும், அந்த நாட்டையே அழிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எந்த அளவுக்கு மக்கள் நலன் அரசு இருக்கணும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு பாருங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வருவாயை பெருக்குவதற்காக திருவள்ளுவர் சொல்லக்கூடிய நான்கு வழிமுறைகளை பார்க்குறோம். நான்கு வழியை சொல்கிறாருப்பா, ஒரு நாட்டுக்கு இன்கம்மை எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்ட்டு. அதை எங்கே சொல்கிறாங்கன்னா இறைமாட்சி அப்படிங்கிற அதிகாரத்தில் சொல்கிறாப்புல. என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு அப்படின்னு சொல்கிறாப்புல. இது எந்த அதிகாரத்தில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க, இறைமாட்சி என்ற அதிகாரத்தில் உள்ளது. அடுத்த வீடியோவில் மகாகவி பாரதியாரை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஏன்னா டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம். அதுக்கு அடுத்த வீடியோவில் சிங்காரவேலரை பார்ப்போம். அடுத்து தந்தை பெரியாரை பார்ப்போம். ஈஸியாகவே இந்த பாடத்தை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் யூனிட் ஆறுக்காக நாங்கள் இது வரைக்கும் என்னென்ன வீடியோக்களை போட்டிருக்கோமோ அந்த வீடியோவுக்கான பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோக்களும் ஓப்பன் ஆகும். எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.